ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு. அவன் இந்த விடுதிக்கு வருவது இதுவே முதல் முறை. மிகவும் செல்வந்தன் எனவும் பணம் அதிகமாக தருவான் எனவும் எதிர்பார்த்து என் புரோக்கர் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார். இதை நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு என்னை பற்றியும் என் தொழிலை பற்றியும் விரிவாக சொல்ல தேவையில்லை. அதுவும் இதில் ஏ கிரேடு வகை. இந்த தொழில் புனிதம், கேடு கெட்ட தொழில் என்றெல்லாம் நான் பேச வரவில்லை. என்னை பொறுத்தவரை இது நல்ல வாழ்க்கை, பணம், மூன்று வேளையும் உணவு என எல்லாம் தருகிறது எனக்கு. ஆனால் நிம்மதி மட்டும் இல்லை. யாரும் இந்த தொழிலுக்கு விருப்பப்பட்டு வருவதும் இல்லை. வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு விபத்து நடந்து இருக்க வேண்டும். அடுத்த வேளை உணவுக்கு யாரையேனும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து விரக்தி அடைந்தவர்கள் கடைசியில் கரை சேரும் இடம்தான் இந்த விபச்சார விடுதி. அவ்வளவுதான். இது என்னுடைய கணிப்பு. இதோ வாசலுக்கு வந்தது ஒரு நவீன கார். அதற்குள் இருந்து இறங்கினான் அவன். என் வயது இருக்கும். ஆள் நல்ல வாட்டம் சாட்டம். எல்லாம் பணம் பண்ணும் வித்தை. புரோக்கர் அவனை அடையாளம் கண்டு கொண்டார். சார், நாங்க இங்கே இருக்கோம் என்றார். அவன் அமர்ந்து கொண்டு அவனுடைய பணியாளரை அனுப்பினான். வந்தவன், சார் ரூம் முன்னூற்றி முப்பத்தி மூணுக்கு வர சொல்றாங்க என்றான். ரூம் நம்பர் முன்னூற்றி முப்பத்தி மூணு. கதவை திறந்தவுடன் உள்ளே அவன் அமர்ந்திருந்தான். புரோக்கர், சார் பாப்பா பேரு மாதவி என்றான். அவன், ஓகே, மார்னிங் கால் பண்ணுறேன், நீங்கள் போகலாம் என்றான். புரோக்கர் ஓகே சார் என்றான். திரும்பி பார்த்தான். உதவியாளர்கள் அவனுடைய கண் அசைவிலேயே வெளியே சென்றார்கள். அறை முழுவதும் வண்ண விளக்குகள், நவீன ரக குளியல் அறை, ஆள் உயர கண்ணாடி, பஞ்சு மெத்தையில் நானும் அவனும். இதுவரை என்னை அழைத்தவர்கள் இப்படி ஒரு இடத்திற்கு அழைத்து வந்ததே இல்லை. நான் இந்த ரூமுக்கு எவ்வளோ ரெண்டு இருக்கும் என்று அவனிடம் கேட்டேன். அவனோ சிரித்தபடி, இது என்னுடைய ஹோட்டல் என்றான். கொஞ்சம் நேரம் பேசினான். ஒயின் குடித்தான். உயரக சிகரெட்டும் பிடித்தான். எல்லாவற்றிலும் ஒரு விரக்தியை காண முடிந்தது. ஆனால் அவனின் சுண்டு விரல் கூட என் மீது படவில்லை. நான் அவனிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஹலோ அப்படின்னேன். உடனே அவன், my name is Niranjan, okay என்றான். ஓகே, இல்லை உங்களுக்கு இது ஃபஸ்ட் டைமா என்றேன். இல்லை, எப்போவாச்சும் போவேன் என்றான். இன்னைக்கும் அப்படிதான், ஆனால் இன்னைக்கு ஏதோ மூடு இல்லை என்றான். இப்போது அவனின் இரண்டாவது பாக்கெட் சிகரெட் ஆரம்பமானது. நான் உடனே, ப்ளீஸ், எனக்கு இந்த ஸ்மோக் ஒத்துக்காது, அதோட உங்களுடைய உடம்புக்கும் இது நல்லதில்லை என்றேன். ஓகே சாரி என்றான். லைட்டரை நிறுத்திவிட்டான். மீண்டும் இருவருக்கும் இடையே ஒரு நீண்ட மௌனம். அவனின் கேள்விகள் ஆரம்பமாகின. நீ எப்படி இந்த தொழிலுக்கு வந்த? ரூபா கரெக்ட்? இல்லை நிரஞ்சன், என்னுடைய பேர் மாதவி, ரூபா இல்லை என்றேன். Okay okay, sorry sorry Madhavi. அது ஒரு பெரிய கதை நிரஞ்சன். சின்ன வயசில் பெத்தவங்க போயாச்சு. கொஞ்ச நாள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அங்கே ஒருத்தன் லவ்வை சொன்னான். அவனை நம்பி எல்லாத்தையும் கொடுத்தேன். படுபாவி அவனுக்கு எது வேண்டுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டான். கொஞ்ச நாளில் வேலையும் இல்லை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹாஸ்டலில் இருந்தேன். ஹாஸ்டல் வார்டனுக்கும் இதே பிரச்சனை. கடைசியாக நான் எதை வெறுத்தோன்னு அதையே தொழிலாக மாத்திடுச்சு என்னுடைய விதி. என்னை பொறுத்தவரை எல்லாம் ஆம்பளைங்களுக்கும் ஒரே மாதிரி தான், எந்த வித்தியாசமும் இல்லை என்றார்.
கேட்ட அவனால் எதையுமே சொல்ல முடியவும் இல்லை. சரி நிரஞ்சன், உங்களை பற்றி எதுவுமே நீங்கள் சொல்லலையே என்று சொல்ல, விருப்பமில்லைனா வேணாம் என்றாள் அவள். உடனே அவன், ஏதோ எனக்கும் இப்படி யாரும் கேட்டது இல்லை, ஸோ அதான் கேட்டேன் என்றாள். சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி என்னுடைய பேரண்ட்ஸ் கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அவங்க இருந்தவரை ஒன்றுமே எனக்கு தெரியல. இப்போ ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஹோட்டல் மாதிரி நா நாலு இருக்குது, எல்லாம் இருந்துக்கும் எனக்கு நிம்மதி மட்டுமே இல்லை அப்படின்னு சொன்னான். அதான் இந்த மாதிரி என்றான். நீ பண்ணுறது ரொம்ப தப்பு நிரஞ்சன். உனக்கு டைம் இருக்குது, வயசும் இருக்குது, இதையெல்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா வாழ்கிற வழியை பாரு என்றாள் மாதவி. இப்படி இருவரும் அவரவர் கதையை பேசி முடிக்க அறையின் கண்ணாடியில் சூரிய வெளிச்சம் பரவ தொடங்கியது. நிரஞ்சன், நான் கிளம்புறேன் என்றாள் அவள். ம் ஓகே, சரி போயிட்டு வா. இது என்னுடைய நம்பர், என்ன வேணும்னாலும் கால் பண்ணு. இதுவரை கேட்கப்படாத வார்த்தை, யாரும் சொல்லாத வார்த்தைகள். சரியாக மூன்று நாட்கள் நிரஞ்சனிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு. சொல்லுங்க நிரஞ்சன். உன்னை பார்க்கணும், ஹோட்டலுக்கு வந்துரு என்றான். ம் சரி வரேன் என்றாள். அதே ஹோட்டல், அதே அறை. வழக்கம் போல சிகரெட் எடுத்து பற்ற வைத்தவன், ம் சாரி, உனக்கு பிடிக்காதுல என்றான். சொல்லு நிரஞ்சன், எதுக்கு என்ன வர சொன்ன? உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ம் கேளு. உன்னோட எதிர்காலம் தான் என்ன என்றான். என்ன நிரஞ்சன் திடீர்னு இப்படிலாம் கேட்குறீங்க? இல்லை சொல்லேன். அப்படிலாம் பெருசாக ஒன்றும் இல்லை நிரஞ்சன், லைஃப்பில் செட்டில் ஆகணும், அப்போது என்னை கல்யாணம் பண்ணிக்கோ என்றான். என்ன நிரஞ்சன், என்ன திடீர்னு இப்படி சொல்கிற? நீ யோசிச்சு தான் பேசுறியா என்றாள் மாதவி. என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சும் கூட நீ இப்படி பேசுகிற என்ன? அதனால தான் கேட்குறேன் என்றாள். எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு நான் விரும்புகிற மாதிரி ஒரு துணை வேணும், லைஃப் ஃபுல்லாக. நீயும் இப்படி எவ்வளோ நாளைக்கு தான் இருப்ப? நீ ஒன்றும் இதை விருப்பப்பட்டு பண்ணலையே, எல்லாத்தையும் விட்டுடு, மறந்துட்டு என் கூட வா என்றான் நிரஞ்சன். நிரஞ்சனின் வார்த்தைகளில் ஒரு பரிவும் பாசமும் வெளிப்பட்டது. அவனின் கோபம், விரக்தி எல்லாவற்றையும் மிக தெளிவாக வார்த்தைகளில் பேசிவிட்டு அமர்ந்தான். ஆனால் அவை அனைத்தும் என் மன அலைகளில் ஒரு சுனாமியை ஏற்படுத்தியது. நேரம் நீண்டு கொண்டே சென்றது. மெத்தையின் ஒரு ஓரத்தில் நானும் மறு ஓரத்தில் அவனும் அமர்ந்திருக்கின்றோம். இருவருக்குள்ளும் ஒரு நீண்ட நேரம் அமைதி. என் மு என்ன முடிவு பண்ணியிருக்க மாதவி? உனக்கு இஷ்டமில்லைனா விற்று என்றான் நிரஞ்சன். சரி நிரஞ்சன், எல்லாம் உன் விருப்பம். ஆனால் ஏன் இந்த முடிவுன்னு எனக்கு நான் புரியலை என்றான். எதுவாக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே உனக்கு நான், எனக்கு நீ, அவ்வளவுதான். இது அவனுடைய பதில். அன்றிரவு அவனுக்கும் எனக்கும் ஒரு ஊடல். இருவரின் உரிமையோடும் காதலோடும் முதல் முறையாக ஒரு ஸ்பரிசம். இப்படியும் சில இரவுகள் இருக்கா இருக்காதா என ஏங்கிய நாட்கள் அவனின் அவனுடைய வழியே முற்று பெற்றன. நிரஞ்சன் என் வாழ்வில் கண்ட மிருகங்களுக்கு இடையில் ஒரு நல்ல மனிதன்.